இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பொல்லாரின் கையிலும் கண்ணியிலும் இருந்து இதுவரை என்னை பாதுகாத்தவரே, உமக்கே நன்றி. நான் அறிந்தும் அறியாமலும் உம் திரு இருதயத்துக்கு எதிராக செய்த பாவத்துக்கு மனம் நொந்து மன்னிப்பு கேட்கிறேன். இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இயேசுவே, இந்த பாவியான என்னை மன்னித்து உம் பிள்ளையாகும் வரத்தை இந்த அழகான மீட்பின் நாளில் எனக்கு தாரும். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே என்றவரே, உமது ஆலயமாய் நீர் தந்த என் ஆன்மாவையும் உடலையும் உமது சமாதானத்தாலும் உமது அருளாலும் நிறையும். இந்த நாளில் உமது வல்லமை என்னில் பொழியச் செய்யும். உமது ஆற்றலால் என் தீமைகளை அகற்றிடவும் இந்த இச்சைகள் பாவங்களிலிருந்து விலகி நடப்பவனாக என்னை மாற்றும். இயேசுவே ஆண்டவரே, இன்றைய நாளில் நான் உமது தூய வல்லமையான மீட்பை என் வாழ்விலும் என் குடும்பத்திலும் அதிகமாய் உணர்ந்திட அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.